shankar இயக்கத்துல கமல் நடிப்பில் உருவாகி இருக்கும் இந்தியன் டூ வரும் ஜூலை பனிரெண்டாம் தேதி வெளிவர உள்ளது. அதற்கு ரசிகர்கள் மத்தியில் பலத்த எதிர்பார்ப்பும் இருக்கிறது. சமீபத்துல இதன் ட்ரெய்லர் ஆரவாரமாக வெளியானது. அதில் தசவதாரம் ஸ்டைலில் கமல் பல கெட்டப்புகளை போட்டிருந்தார். அது மிரட்டலாக இருந்த நிலையில் சேனாதிபதியான இந்தியன் தாத்தாவை காண ரசிகர்கள் இப்பொழுது ஆர்வத்துடன் காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் ரகுல் பிரீத் சிங் தற்பொழுது ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கிறார். தமிழ், தெலுங்கு என பிரபலமாக இருந்த இவர் பாலிவுட் படங்களிலும் நடிக்க தொடங்கினார். அங்கு நடிகரும் தயாரிப்பாளருமான ஜாக்கி பக்னானி மேல் இவர் மேல் காதல் வயப்பட்டார். சில காலம் டேட்டிங் செய்து வந்த இந்த ஜோடி கடந்த பிப்ரவரி மாதம் தான் திருமணம் செய்து கொண்டனர். சமீபத்தில் கூட இவர்கள் தங்களுடைய ஹனிமூன் போட்டோ, யோகா செய்யும் போட்டோ ஆகியவற்றை சோசியல் மீடியாவில் வெளியிட்டனர். இந்த நிலையில் தற்போது ரகுல் பிரீத் சிங்கின் கணவர் இருநூற்றி ஐம்பது கோடி நஷ்டத்தில் சிக்கிவிட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது இவருடைய தயாரிப்பில் வெளிவந்த கடந்த சில படங்கள் எதிர்பார்த்த அளவு போகவில்லை. அதனால் அவருக்கு பல கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதை தீர்ப்பதற்காக அவர் தனக்கு சொந்தமான ஏழு மாடி கட்டடத்தை விற்றுவிட்டாராம். கடுமையான நிதி நெருக்கடிதான் இதற்கு காரணம். அதனாலேயே பல கோடி மதிப்புள்ள இந்த சொத்தை அவர் விற்றுள்ளார். தான் அவருடைய அலுவலகம் இயங்கி வந்தது. அதை இப்பொழுது வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டதாக தகவல்களும் கசிந்துள்ளது. கல்யாணமான சில மாதங்களிலே இப்படி ஒரு சிக்கலில் அவர் சிக்கியிருக்கிறார். இது பாலிவுட் திரையுலக வட்டாரத்தில் கல்யாண ராசி சரியில்லை என்ற ரீதியில் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.